உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காணொளி என்னவென்றால், 2024ஆம் வருடத்திற்குரிய மாசி மாதத்துக்குரிய பலன்களைத்தான். முதலில் மாசி மாதத்தினுடைய கிரக அமைப்புகளை பார்க்கும் பொழுது, இந்த காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடான மேசமனையில குரு பகவானும், புதனுடைய வீடாகிய கன்னியில கேது பகவானும், மகர மனையில மூன்று கிரகங்கள் இணைவு, அதாவது செவ்வாய் பகவான், சுக்கிரன், புதன் பகவான், கும்பமனையில் சூரியனும் சனி பகவானும் இணைவு பெற்றும், மீனமனையில் ராகு பகவானும், இந்த மாசி மாதத்தினுடைய முதல் நாளிலே சந்திரன், மனோகாரகனான் சந்திரன் மீனமனையில அமர்ந்திருக்க போறாங்க. இந்த மாதத்தில் இரண்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த மாசி மாதம் 8ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி அன்று புதன் பகவான் மகர மனையில் இருந்து கும்ப மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல அதே இந்த மாதத்துல, அதாவது மாசி 24ஆம் தேதி அன்று, அதாவது மார்ச் மாதம் 7ஆம் தேதி அன்று புதன் பகவான் கும்ப மனையிலிருந்து மீன மனைக்கு பெயர்ச்சியாகிறார். சரி, அதே போல சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் இந்த மாதம் நடைபெற இருக்கிறது. அப்ப பார்க்கும் பொழுது இந்த மாசி மாதம் 24ஆம் தேதி, அதாவது மார்ச் மாதம் 7ஆம் தேதி என்று சுக்கிர பகவான் கும்பமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதத்தில் எந்த வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, இந்த 2024வது வருடம் மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், தனம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதா, குழந்தைகளினுடைய நலன்கள் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா, வெளிநாட்டு யோகம் இருக்குமா, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை செக்மெண்ட் விஷயமாக பார்க்கலாம். அதாவது செக்மெண்ட் செக்மெண்டா நம்ம பார்க்கும் பொழுது முதலில் தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே 6ஆம் இடம் என்கின்ற வேலை அப்படிங்கிற இடத்துல போய் அமர்ந்திருக்கார். சனி பகவான் தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 5ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையா இருக்கார். கூட இருக்கிறது சூரியன், லாப அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஒரு வேலை இல்லை, அதாவது வேலை அப்ளை பண்ணி நான் காத்துட்டு இருக்கிறேன், எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்னா இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. ஏன்னா உங்க ராசிநாதனும் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் 24ஆம் தேதி 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானத்துக்கு போய் 11ஆம் இடத்தை பார்க்குது. அப்ப 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், மன மகிழ்ச்சி ஸ்தானம், தொட்டது துளங்கக்கூடிய விஷயங்கள், நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்லவைகளாக நடக்கும். அப்போ வேலை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த அந்த குழப்பங்கள் அல்லது உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்ளல, உங்களுக்குண்டான ஒரு ரெகனைசேஷன் நமக்கு கொடுக்கல, ஸோ இந்த மாதிரியான ஒரு தொந்தரவு பிரச்சனை இருந்தவர்களுக்கு எல்லாம் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அனைத்தும் தீரக்கூடிய விஷயமாக அமைகிறது. அதே சமயத்தில் நான் ஒரு இடமாற்றம் ஆகணும்னு நினைக்கிறேன், அதாவது அந்த இடமாற்றம் நமக்கு நல்லபடியா அமையுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நினைத்தவாறு உங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய தன்மைகள், ப்ரமோஷன், ரொம்ப நாளா எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், என் படித்த படிப்புக்குண்டான வேலை இல்லை, ஸோ இந்த மாதிரி ஏதாவது வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு தடைப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள், ஒரு இக்கு வச்சு கொண்டிருந்த விஷயங்கள் அனைத்தும் நல்லவைகளாக நடக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, அந்த கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ உங்க ராசி நாதன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனும் 4ஆம் இடத்திலும் 5ஆம் இடத்திலும் பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம். அப்போ சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அப்போ ஒரு வியாபாரத்தில் ஒரு அபிவிருத்தி பண்ணணும் அல்லது வியாபார முன்னேற்றத்துக்காக நான் உழைக்கிறேன், ஏன் நான் உழைப்பதற்கு அந்த வியாபாரம் பெருக்குவதற்கு ஒரு நல்ல பணியாளர்கள் நமக்கு கிடைக்குமா, அதாவது ஒரு நல்ல ஸ்கில் செட் இருக்கக்கூடிய பணியாளர்கள் கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கக்கூடிய தன்மைகள். ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் அதே சமயத்தில் உங்கள் தனாதிபதி என்று தனஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான், யோகத்தை தரக்கூடிய புதன் பகவான் மூவரும் இணைந்து 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு 10ஆம் இடத்தை பார்க்கிறார்கள். அப்ப 10ஆம் இடம் என்பது தொழில் அல்லவா, விருத்தியாகக்கூடிய இடம் அல்லவா. அப்போ தொழிலின் மூலமாக உங்களுக்கு ஒரு அங்கீகாரம், தொழிலுக்கு உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், அது குறிப்பாக கலைத்துறை சம்பந்தப்பட்ட அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அதன் மூலமாக விருத்தியாகக்கூடிய தன்மை, அதன் மூலமாக புகழை கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் புதன் பகவானும் 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப புதனுங்கிறது யாரு? தன்னுடைய புத்தியஸ்தாலித்தனம், தன்னுடைய அறிவு, தன்னுடைய ஸ்ட்ராட்டஜி பிளானை வைத்து செய்யக்கூடிய அத்தனை விதமான தொழில்கள், ஒரு கன்சல்டன்சி சார்ந்த துறையில் இருந்தாலும் சரி, தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங், இந்த மாதிரி டார்கெட் வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக நல்ல வருமானம், லாபம் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் அந்த செவ்வாய் என்பது இந்த விளையாட்டுத் துறையில் இருக்கின்ற துலாம் ராசி என்பவர்களாக இருக்கட்டும், அல்லது கட்டிடம் சார்ந்த துறையில், அல்லது நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சிகப்பு நிற சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய அத்துணை துலாம் ராசி என்பவர்களுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது. அப்போ நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா, அல்லது ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிற அந்த யோகம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா, அந்த செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து 4ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப செவ்வாய் என்பது நிலக்காரகன், சுக்கிரனுங்கிறது வீட்டுக்காரகன். அது 4ஆம் இடம் என்பது வீடு சம்பந்தப்பட்ட அந்த இடத்துல இருக்கிறதுனால அந்த வீடு நிலம் சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் இருக்கக்கூடிய அந்த துலாம் ராசி அன்பர்கள் நினைத்தவாறு நினைத்த செயல்கள் நடக்கக்கூடிய, அதாவது உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அதே சமயத்தில் வாகனம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், வாகன சம்பந்தப்பட்ட உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய துறையில் இருப்பவர்கள், அல்லது டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்கள் இந்த மாதம் கணிசமான லாபங்கள் தரக்கூடிய வகையில இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்கிறது. அது புதன் கூட இருக்கிறதுனால உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளான் பக்கவா இருக்கும். இதை இப்படி செய்தால் இது கரெக்ட் ஆகும், இப்படி செய்தால் இது நல்லவைகள் நடக்கும் அப்படிங்கிற அந்த உள்ளுணர்வு சக்தியும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொல்லணும். 5ஆம் இடத்தில் சூரியன் உட்கார்ந்திருக்கார். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியன் இருக்கிறார். அதாவது உங்களுக்கு இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் என்றால் அது சனி பகவான் சொல்லணும். அதாவது ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக இருந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறதுனாலும், 11ஆம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் தன் வீட்டை, அதாவது 11ஆம் வீட்டை பார்க்கிறதுனால தொட்டது துலங்கக்கூடிய தன்மை, கடவுளினுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்மை, அரசு சார்ந்த துறையில் இருப்பவர்கள் ஜெயிப்பதற்கான அந்த தன்மை. ஒரு அரசு எக்ஸாம் எழுதணும், 2-3 தடவை தோல்வியுற்றேன், இந்த தடவை நான் வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணத்தோட கடுமையாக உழைக்கின்ற துலாம் ராசி என்பவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய வகையில இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களும், அழுக்கு சம்பந்தப்பட்ட துறைகள், பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்தவாறு நினைத்தவாறு செயல்கள் நடக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. ஆறாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். உபஜயஸ்தானத்தில் ராகு இருப்பது அனைத்து விதத்திலும் மேன்மை. இந்த ராகு கேதுக்கள் 6, 12ஆம் இடத்தில் இருக்கும்போது நல்லவைகள் நடக்கும். அப்ப 6ல இருக்கும்போது என்ன நடக்கும்? எதிர்ப்புகள் விலகும். உங்களுக்கு இதுவரைக்கும் உங்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருந்தவர்கள், உங்களுக்கு முன்னால் உங்களுடைய பின்னால் இருந்து முதுகில குத்தி கொண்டிருந்தவர்கள் எல்லாம் உங்களை விட்டு ஓடுவார்கள். அல்லது அவர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லணும். அதே சமயத்தில் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனையாக இருந்த விஷயங்கள் எல்லாம் தீரக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்தவர்கள் கடன் படிப்படியாக குறைக்கக்கூடிய தன்மை, கடனை அடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் தென்படக்கூடிய நிலையிலே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லணும். அதே சமயத்தில் பார்க்கும் பொழுது ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடம். அது யாரெல்லாம் இந்த துலாம் ராசி என்பவர்கள் வெளிநாட்டு வேலைக்காக காத்து கொண்டிருக்கிறீர்களோ அல்லது வெளிநாட்டுக்காக விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு நல்லவைகள், நல்ல செய்திகள், ஒரு குட் நியூஸ் வரக்கூடிய ஒரு நல்ல காலமாக அமைகிறது. ஏன்னா ஆறாம் இடம் என்பது, ஆறாம் இடத்துல ராகு இருக்கும்போது அந்த ராகுங்கிறது அந்நிய மதம் சம்பந்தப்பட்டவர்கள், அதாவது அதர் கேஸ்ட் சம்பந்தப்பட்டவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. நீங்கள் அதாவது ஒரு சொந்த ஊரில் இருந்தீங்கன்னா அந்த ஊரை விட்டு வெளியே செல்வதற்காக தன்மைகள், உங்களுக்கு ஒரு ராகு திசை நடக்கிறது அப்படின்னு எடுத்துட்டாலே இப்போ நீங்கள் உங்கள் சொந்த ஊரை விட்டு வெளியே சென்று வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள், அதாவது ஒரு ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு செல்லக்கூடிய அமைப்புகள், அல்லது இந்த கண்ட்ரி டு கண்ட்ரி பாயக்கூடிய வெளியில் போய் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதனை சரியாக முறையில் நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறதா இந்த இடத்துல நான் சொல்றேன். ஏழாம் இடத்தில் குரு இருக்கார். அப்போ உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதா, குரு பலன் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக உண்டு. அந்த குரு பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறதுனாலையும் உங்களுடைய ராசியை பார்க்கின்ற காரணத்தாலும் நிச்சயமாக அந்த ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் உச்ச பலம் பெற்று வலிமையாக சுகஸ்தானமான 4ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது 4ஆம் பார்வையாக அந்த ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தை பார்க்கிறதுனாலையும் ஏழாம் இடத்தில் சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இருக்கின்ற காரணத்தால உங்களுக்கு சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை. என்ன, திருமணம் சார்ந்த விஷயங்கள் அல்லது சீமந்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது ஏதாவது ஒரு சுப காரியங்கள் உங்க குடும்பத்தில் உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ நடக்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த 9ஆம் இடம் என்பது பாக்கியத்தை தரக்கூடியவன். ஸோ அந்த பாக்கியத்தை தரக்கூடியவன் உங்களுக்கு எங்க அமர்ந்திருக்காருன்னா சுகஸ்தானத்தில் அமர்கிறார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மாசி மாதம் 8ஆம் தேதி என்று கும்பமனை 5ஆம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போய் அமர்ந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சனி பகவான், சூரியன், சுக்கிரன், புதன், ஸோ இந்த 4 கிரகங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொட்டது துளங்கக்கூடிய விஷயங்கள், எண்ணிய காரியங்களில் ஜெயமாகக்கூடிய தன்மைகள், கடவுளினுடைய அனுகிரகத்தினுடைய அதாவது உங்களுடைய குல தெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள், ஸோ நீங்கள் குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய யோகங்கள், இஷ்ட தெய்வத்துக்கு வழிபடக்கூடிய தன்மைகள், உங்களுடைய முயற்சிகள். ஏன்னா 3ஆம் இடத்தை பார்க்கிறார் அந்த குரு பகவான். அதாவது 3ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அந்த 3ஆம் இடம் என்பது தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, அதாவது உங்களுக்கு எதையும் செய்யணுங்கிற அந்த உத்வேகத்துடன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், சகோதரர்கள் மூலமாக மேன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று உங்களுக்கு பிடித்த அம்மனை சென்று வழிபடும் போது அனைத்து விதமான குழப்பத்திலிருந்து விடுபடுவீர்கள் என்பது தான் நிதர்சனமான உண்மை.